Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று பார்க்க போகிறோம். சகரியா ரெண்டு எட்டாம் வசனம், உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தெய்வ பிள்ளைகளே, அநேக போராட்டங்களா, அநேக அவமானங்களா, அநேக தடைகள், அநேக போராட்டத்தை நிமித்தமா உங்களுக்கு நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கையில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? பயந்த சுபாவத்துல இருக்கீங்களா? பயத்தோடு வாழ்ந்திருக்கீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து என்ன சொன்னார் தெரியுங்களா? உங்களை தொடுகிறவர்கள் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவுடைய கண்ணிமையை தொடுகிறார்கள் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்போ அப்பாவுடைய கண்ணிமையை தொட்டா கர்த்தர் விடுவாரா? ஒருபோதும் விடமாட்டார். உங்களை தாங்குவார், தப்புவிப்பார், பாதுகாப்பார். அவர் உங்களுக்கு முன்பாக எல்லாருக்கும் மேலாக அவர் வந்து கேடகமா நிற்பேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். பிரியமான தேவச்சனமே, எதை குறித்த கவலைப்படாதீங்க. அநேக போராட்டத்தோடு நீங்க வாழ்ந்திருக்கலாம், அநேக துக்கத்தோடு நீங்க வாழ்ந்திருக்கலாம். எங்க போனாலும் நிம்மதியிலேயே அநேக எதிர்ப்புகள் எனக்கு காணப்படுதே, நான் செபிக்கிற வேதம் வாசிக்கிறேனே, எனக்கு உதவி செய்ய எனக்கு யாரு இருக்கிறாங்க என்று சொல்லி சில நேரங்களை நீங்க கலங்கும் பொழுதும் கர்த்தர் சொல்றார், மகனே மகளே அழாத, ஏன் நீ அழற? நான் தான் உன்னோடு கூட இருக்கிறேனே, உன்னை தொடுகிறவர் என்னை தொடுகிறார்கள் அல்லவா, நான் விடுவனா என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இந்த நிமிஷம் நல்ல தைரியத்தை அவருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையோடு பேசுகிற தேவனாய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, விசுவாசத்திலே காத்திருங்க. ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார், கேடகமா இருப்பார். தாவீதுக்கு எத்தனை யுத்தங்கள் போராட்டங்கள் வரும் பொழுதும் கர்த்தர் கேடகமா இருந்து காப்பாற்றினார். இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்தார். இன்றைக்கு விசுவாசிக்கிற தேவனை நம்பியிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எதை குறித்து சோர்ந்து போகாத, எதை குறித்து கலங்காத, உனக்கு நான் யுத்தம் செய்வேன், உன்னை தொடுகிறவன் என்னை தொடுவான், நான் விடமாட்டேன், உன்னுடைய பாதுகாப்புக்காக நான் எப்பொழுதும் இருப்பேன் என்று ஆண்டவர் உங்களோட பேசுகிற தேவனாய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, நிச்சயமா பாதுகாப்பார், வழி நடத்துவார். நாம் செபிக்கலாம். அன்புள்ள நல்ல பிதாவே, அருமையான இந்த நலவேலைக்காய் ஸ்தோத்திரப்பா. உம்முடைய வார்த்தையின்படி அப்பா, உங்களை தொடுகிறவர் என்னை தொடுகிறார்கள் என்று அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, பயந்திருந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், விசுவாசத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க நல்ல ஒரு பலனான வார்த்தை அப்பா, அது ஜீவனுள்ள வார்த்தையா நீங்கள் பலன் தந்ததற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ராஜா. உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய இரக்கம் பெரியது ராஜாண்டரே. உம்முடைய பிள்ளைகள் எந்த இடத்துல எல்லாம் பயந்திருக்கிறார்களோ, அநேக போராட்டங்கள்ல வாழ்ந்திருக்கிறார்களோ, அநேக கண்ணீர்ல வாழ்ந்திருக்கிறார்களோ, என்ன செய்யட்டும் ஏது செய்யட்டும் என்று தெரியாமல் கலங்கியிருக்கிற ஒவ்வொரு விசுவாசமுள்ள தேவ பிள்ளைகளுக்கு இப்பொழுது உம்முடைய வார்த்தை ஒரு பலனாய் காணப்பட்டதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றுக்கும் நீங்கள் ஆறுதலை கொடுத்து காப்பாற்றி, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருகளுக்கும் ஆண்டவரே விலக்கி நீங்கள் பாதுகாக்க வல்லவராய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா.
இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா, உம்முடைய பிள்ளைகளை தொடுகிறவர்களுக்கு அப்பா உம்மை தொடுகிறார்கள் என்று வாக்கு கொடுத்தீங்கப்பா. அதே போல உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தின தயவுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பார்த்த கேட்ட விசுவாசித்த ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினால கேட்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, இயேசு உங்களோடு இருக்கிறார். உங்களை தொடுகிறவர் ஆண்டவரை தொடுகிறவராயிருக்கிறார். இதை பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு பேசிய வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.